Hi guys, welcome to Muppadai Training Academy. So P C தேர்வுக்கு நான் படிச்சிட்டேன் சார், ஆனால் நான் சயின்ஸ் படிச்சிருக்கிறது எப்படி ரிவிஷன் பண்ணலாம்? எனக்கு இயற்பியல், பிசிக்ஸ், நான் பிசிக்ஸ் படிச்சிட்டேன், கெமிஸ்ட்ரி படிச்சிட்டேன், பயாலஜி படிச்சிட்டேன், எல்லாமே படிச்சிட்டேன். ஆனால் எப்படி சார் நான் ரிவைஸ் பண்றது? எனக்கு என்ன சார் தெரியும் அப்படின்னா உங்களுக்காகவே இருக்கவே இருக்கு முப்படை பயிற்சி மையத்தின் சார்பில் ரிலீஸ் பண்ணப்பட்ட பிராக்டிஸ் செட் புக்ஸ். ஸோ இயற்பியல் மற்றும் வேதியியலுக்கான புத்தகத்தினுடைய விலை எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா முந்நூறு ரூபாய். உயிரியலுக்கான புத்தகத்தினுடைய விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா நானூறு ரூபாய். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்துக்கும் மேற்பட்ட கொஸ்டின்கள் இயற்பியல் மற்றும் வேதியியல்ல கவர் ஆயிருக்கும். உயிரியல்ல வந்து பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி எட்நூறுக்கும் மேற்பட்ட கேள்விகள் கவர் ஆயிருக்கும். ஸோ இந்த புக்ஸ் எடுத்து நீங்க பார்க்கும்போது ஒரு டாபிக் வைஸ் இருக்கக்கூடிய எல்லா கொஸ்டின்ஸுமே nook and corner sixth to tenth வரையும் என்ன பண்ணிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா கவர் பண்ணி கொடுத்துருப்பாங்க. முக்கியமா எம்சிக்யூ டைப்ல இருக்கும். ஸோ எம்சிக்யூ டைப்ல இருக்கும்போது உனக்கா ஒரு டவுட் இருந்தால் அந்த டவுட்டை கிளாரிஃபை பண்ணி அதுக்கான ஆன்சர்ஸை நீங்க தேடுற மாதிரி இருக்கும். கண்டிப்பா உங்களுக்கு ப்ராக்டிஸ் பண்றதுக்கு ஏதுவா இருக்கும். இந்த வரக்கூடிய பிசி தேர்வை எளிமையா கிளியர் பண்ணணும்னு ஆசைப்படக்கூடிய நபர்கள் இந்த பிசிக்ஸ்க்கு, கெமிஸ்ட்ரிக்கு, பயாலஜிக்கு இருக்கக்கூடிய இந்த காம்போ ப்ராக்டிஸ் புக்ஸை வாங்கி நீங்க ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிங்க இப்பவே. So don't waste your time. So வரலாறு, பொருளாதாரம், புவியியல் மற்றும் குடிமியல் ஆன் the வேல இருக்கு. ஸோ அதுவுமே ரெடி பண்ணி உங்களுக்கு ரிலீஸ் பண்ணிடுறோம் எக்ஸாம்ஸ்குள்ள. நீங்களும் உட்காந்து அதை தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா நிறைய விஷயத்தை கத்துப்பீங்க, நிறைய விஷயத்தை தெரிஞ்சுப்பீங்க. ஸோ இந்த புக்ஸ் எங்கேயுமே உங்களை வந்து என்ன ஆயிடாது, லாஸ் பண்ண விடாது. அது மட்டும் இல்லாம டிசி TNUSRB PC book புக்குமே எங்க கிட்ட காம்போ புக்கா சிக்ஸ் புக்ஸ் இருக்கு. ஸோ இந்த புக்ஸுமே நீங்க ஆர்டர் பண்ணிட்டு நீங்க எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் ஆகலாம். ஸோ ப்ரிப்பேர் ஆகிறதுக்கு ஏதுவாக தான் எல்லா புக்குமே வடிவமைக்கப்பட்டிருக்கு அப்படின்றத நாங்கள் சொல்லிக்கிறோம் முப்படை பயிற்சி மையத்தின் சார்பாக. ஸோ முப்படை பயிற்சி மையத்தில் இந்த ஆஃபர் போயிட்டு இருக்கு. இப்பவே நீங்க பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா டக்கு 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 டக்குன்னு முடிச்சிடலாம். சரிங்களா? ஸோ இணைந்திருங்க, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்தோட. நன்றி, வணக்கம்.